மாலை கருக்கல் நேரத்தின் இந்த தோட்டத்தை பாருங்கள். இந்த தொங்கல்ல தெரியும் பாருங்க, தொங்கல்ல தெரியுதல்லோ அந்த மரங்கள், அவ்வளவு தூரம் வரைக்கும் தோட்டம்தான். அங்கே அந்த தொலைவில் தெரியுது மரம், அது வரைக்கும் தோட்டம்தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கர் தோட்டம் பாருங்க. அங்கே அந்த அதில் அப்படியே தெரிகிறது, அதில் தெரிகிறது வெங்காயம், சின்ன வெங்காயம். அப்படியே அங்கால திரும்பினா ஒரு செடிகளாக தெரிகிறது வந்து புகையிலை. அப்புறம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாருங்க, இவ்வளோ தூரம் வெங்காயம் மட்டும். நல்ல மாலை கருக்கல் நேரம் தான் வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாத மாதிரி இருக்கும். க மாலை கருக்கல் நேரம் பார்க்க நல்ல தோட்டத்தை பார்க்க ஆசையாக இருக்குது. நல்ல இயற்கை காற்றை சுவாசித்து கொண்டு பார்க்க மனசில் ஒரு உற்சாகம் ஒன்று பிறக்குது. வேறு லெவலாக இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுதான், இதில் புகையிலை சுருட்டு சுற்றுற பு புகையிலை மரம். இதுதான் சுருட்டு சுற்றுற புகையிலை மரம், புகையிலை கன்று. இது ஓரளவு தான் வளர்ந்துருக்குது. இலை பெருக்கிறதுக்காகவும் சடைக்கிறதுக்காகவும் இப்படி அந்த இதில் வெட்டி இருக்கணும். குருத்தை வெட்டி விட்டால் புதுசாக குருத்து வந்து கணக்காக குருத்து வந்து கிளையில விட்டு நிறைய இலை வரும், இலையிடம் பெருசாக வரும். அதுக்காக புகையில செய்திருக்கணும். அங்கே மட்டும் அந்த தொங்கல் மட்டும் செய்திருக்கணும். அந்த மரங்கள் தெரியுது சின்னனா, அது மட்டும் இங்கே இருந்தது வரும். அதுக்குள்ள ஒரு மேல்மாடி வீடும் தெரியுது பாருங்க. இந்தியாவில எல்லாம் வெங்காயம் தான் ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக அங்கே மட்டும் வெங்காயம் தான். அந்த சின்ன ம மரம் தெரியுது. அப்போ இவ்வளோ தூரம் மட்டும் வரும். இது சின்ன வெங்காயம். இது வந்து இப்போ பிடுங்குறதுக்குரிய அளவுக்கு வந்துடுது. மூன்றரை மாத பயிர், பதினோராம் மாதம் வச்சிருப்பினோம். பதினோராம் மாதம் வச்சா இப்போ ரெண்டாம் மாதம் முடியுது. இனி வந்து பிடுங்கி காய விடுவினோம். விளைச்சலுக்கு தயாராகிட்டுது. இந்த வெங்காய பூவை பற்றி தெரியும் தானே, என்ன சுவையான வெங்காயப்பூ. நினைக்கவே நெஞ்சு நாக்கில் வாய் ஊறுது. இதுதான் அந்த வெங்காயப்பூ. பூக்குது வேறு.
இதை வந்து யாழ்ப்பாணத்தில் பணப்பயிர் என்று சொல்லிவிடும். வெங்காயத்தையும் புகையிலையும் செய்வினம் இந்த சீசனில். இதை பணப்பயிர் என்று சொல்கிறோம். ஏன் பணப்பயிர்ண்டா, உற்பத்தி செலவை விட விளைச்சல் வந்து நல்ல அதிகமாக இருக்குது, நல்ல விலை கிடைக்கும். அதால் இதை வந்து பணப்பயிர் என்று சொல்லிவிடும். இந்த வெங்காயத்தையும் புகையிலையும் அப்படித்தான். இல்லை மர ஒரு மரத்துக்கு இவ்வளோ காசு அண்டும் விப்பினோம். அப்படி இந்த மொத்த வியாபாரி வந்து மரக்கணக்காக வண்டி கொண்டு போயினோம், இல்லை அது இலக்கணக்காக வண்டி கொண்டு போயினோம். இதுவும் ஒரு நல்ல லாபமான தொழில். அதால் இதையும் பணப்பயிர் என்று சொல்லிவினோம். இதை பகல் நேரம் எடுக்கலாம், ஒருக்கா ஒரு மாலை நேர கருக்கல்ல எடுத்தால் அப்படி இருக்குமென்றதுக்காக காட்டுறதுக்காக தான் இந்த இப்போ இப்போ இந்த டைம் எடுத்தேன்னா கொஞ்சம் வீ வீடியோ வந்து கொஞ்சம் கிளியர் குறைவாக இருக்கும்.